Hi friends, welcome to DR cookings. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி கீரை கூட்டு செய்யணும்னு பார்க்கலாம். பாப்பா வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சமாக கடலை பருப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக வந்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக பூண்டு வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்து சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். அது நல்லா வந்துட்டு வதக்கி விட்டு நல்லா கோல்டிஷ் ஆகணும். இப்போ வந்துட்டு நான் தண்டுக்கீரை எடுத்திருக்கேன், அதை கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாசிப்பருப்பு வந்துட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன், வேக வச்சுட்டேன். இப்போ அது வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறமா தேவையான காரத்துக்கேற்ப நீங்கள் வந்துட்டு கூடவோ குறைவோ மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வெந்தோடனே வந்துட்டு நம்ம கீரை கூட்டு ரெடி ஆயிரும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து திருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பிடிச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கானில் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.